அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குமுரிய இந்த இருபெரும் விழாக்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கல்லிடைக்குறிச்சி பெரிய ஜும்மா பள்ளிவாசலினுடைய தலைவர் அன்பு அண்ணன் அப்துல் மஜீத் அவர்களே, மற்றும் இந்த நகரத்திலே அனைத்து மஸ்ஜிதுகளினுடைய தலைமை பெரும் பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை தலைவர் பெருமக்களே, இந்த கௌரவிப்பு விழாவை வாங்க வந்திருக்கின்ற, ஏற்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மூத்த மிஸ்பாஹி மஸ்தான் ஹசரத் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அவர்கள் பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். அறுபத்தி ஏழு முதல் இதுவரைக்கும் அவர்களுடைய ஆற்றிருக்கக்கூடிய இந்த சேவை இருக்கிறதே, இந்த சமூகத்திற்கு தலை சிறந்த எடுத்துக்காட்டு என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த கல்லிடை நகர உலமாக்கள் இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ததனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் சமய நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும் என்பதுதான். சமய நல்லிணக்கம் என்றால் ஏதோ ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்திற்கு உதவி செய்வது என்று ஒரு வகை இருக்கிறது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு உதவி செய்வது என்றும் இருக்கிறது. இந்த இரண்டும் சமயங்களை பேற்ற போற்றுவதற்கும் சமயங்களை பேணுவதற்கும் காரணமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நேற்று ஒரு பரப்புரை நடந்தது கரூரிலே, உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். அதிலே ஒருவர் ஆம்புலன்ஸை ஓட்டிக்கொண்டு வருகிறார். அவரிடத்திலே சட்டை இல்லை. இடைமறித்து கேட்கிறார்கள், உன்னுடைய சட்டை இல்லாமல் நீ என்ன வாகனம் ஓட்டுகிறாய் என்று அவரை கீழே இறக்குகிறார்கள். இறக்கி ஆர்வத்தில் சிலர்கள் அடித்தும் கூட விடுகிறார்கள். அவர் பத்திரிகையாளர்களை பார்த்து, பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் சொல்கிறார், எனக்கு முன்னால் ஒரு சகோதரி கீழே கிடக்கிறாள், அவளை நான் பார்க்கிறேன், அவளுடைய மேனியினுடைய எந்த உடுப்பும் இல்லாமல் இருக்கிறது. என்னுடைய பனியனை உடனே கலட்டி அவளுக்கு கொடுத்து போட கொடுத்து அவளை ஹாஸ்பிட்டலில் விட்டு விட்டு மீண்டும் நான் ஆம்புலன்ஸை தீட்டு தூக்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுதுதான் புரிந்தது, சமயங்களுக்கு மத்தியிலே மாத்திரமல்ல மனிதனுக்கும் மனிதன் உதவி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நாம் இந்த விழாக்களின் மூலமாக தெரிய வருகின்ற செய்தி என்ன? நாங்களெல்லாம் இந்த தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்திய துணை கண்டத்திலே சிறுபான்மை சமுதாயமாக இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். சுமார் இருபது விழுக்காடுகள் என்று கணக்கெடுப்புகள் சொல்லுகிறது. இருபது விழுக்காடுகளாக இருக்கக்கூடிய இந்த சமய மக்கள், வாங்க சொல்லி முடிக்கட்டுமா?
الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.
இல்ல, இருபது விழுக்காடுகள் இருக்கின்ற இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய பிற சமூகத்திடத்திலே சில விஷயங்களை எதிர்பார்க்கிறது. அது நம்மளுடைய இபாதத் ரீதியான எதிர்பார்ப்பு அல்ல. நாங்கள் வணங்க வேண்டும், எங்களுக்கு இடம் இடம் வேண்டும் அப்படி என்பதெல்லாம் இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த இந்திய துணைக்கண்டத்திலே சிலர்கள் மாத்திரம் சில வகுப்புவாத பிரச்சனைகளை முன்னெடுத்து இந்த சமூகங்களுக்கு மத்தியிலே எப்படியாவது ஊடுருவ விட்டு இந்த இருபது சதவிகித மக்களையும் தனிமைப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று எண்ணுகின்ற இந்த எண்ணத்தை சாய்ப்பதற்காக எங்களுக்கு இப்பொழுது உதவி தேவைப்படுகிறது. இதைத்தான் நாங்கள் சகோதர சமுதாயத்திடத்திற்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே எதிர்பார்க்கிறோம். இந்த விஷயத்தில் எங்களுக்கோடு நீங்கள் கைகோர்த்து நின்று கொள்ளுங்கள். இதுவும் எங்களுடைய நபியினுடைய வழிதான். இந்த நபி நபியினுடைய வழியைத்தான் நாங்கள் உங்களிடத்திலே எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லுவதுதான் இந்த சமய நல்லிணக்க மாநாட்டினுடைய கருத்தாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு பயணம் மேற்கொண்டார்கள். அங்கே ஏற்பட்டு ஏற்பட்ட சோதனைக்கு பின்னால் மீண்டும் தாயிஃபிலிருந்து வெளியிலே வந்து விடுகிறார்கள். அங்கே அவர்களுடைய கொள்கையை சரியான முறையிலே சொல்ல முடியவில்லை, அல்லது சொன்ன செய்திகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்த அடிப்படையிலே மீண்டும் மக்காவிற்குள் நுழையும் பொழுது ஹிராவினுடைய பகுதியிலே நபிகள் நாயகம் இருக்கிறார்கள். ஜைத் இப்னு ஹாரிசா உடன் இருக்கிறார்கள். ஜைத் இப்னு ஹாரிசா நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே இப்படி கேட்டார்கள், கைஃப தத்ஹுலு அலைஹிம் வகத் அஹ்ரஜூக. யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, நான் நீங்கள் இந்த ஊர் மக்களால் வெளியேற்றப்பட்ட நிலையில் மீண்டும் இந்த ஊருக்குள்ளால் போவதற்கான வாய்ப்பு என்ன இருக்கிறது என்று ஜைத் இப்னு ஹாரிசா நபிகள் நாயகத்திடம் கேட்கும் பொழுது நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சில விஷயத்தை நான் நடைமுறையில் செய்து காட்டுகிறேன், ஹாரிசாவுடைய மகனே ஜைதே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு உடனே ஹுசா கிளையை சார்ந்த ஒரு மனிதரிடத்திலே தூது அனுப்புகிறார்கள். போய் கேட்டு வாங்க, நான் மக்காவுக்குள்ள நுழைய முடியுமா என்று பார்த்து வாருங்கள் என்று சொன்ன பொழுது அந்த கிளையை சார்ந்த அந்த மனிதர் மறுத்து விடுகிறார். நான் மக்காவாசிகளில் சிலரோடு ஒப்பந்தம் போட்டிருக்கிறேன், ஆகவே உங்களுக்கு பொறுப்பை ஏற்க முடியாது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முத்தீம் இப்னு அதி என்பவரை துணைக்கு கூப்பிடுகிறார்கள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்போ அவரு, நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன் முஹம்மதே, உங்களுக்கு நான் உதவியாக இருக்கிறேன் என்று தன்னுடைய உடலிலே ஆயுதம் சுமந்த ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய பிள்ளையையும் அழைத்துக் கொண்டு மக்காவினுடைய வீதியிலே நின்று கொண்டு முகம்மதுக்கு மீண்டும் தூது அனுப்பினார்கள். ஹிராவிலிருந்து, முகம்மதே நீங்கள் மக்காவிற்குள்ளால் வாருங்கள், உங்களுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக மக்காவிற்குள்ளால் காபத்துல்லாவிற்குள்ளால் நுழைகிறார்கள். நுழைந்து தொழுது விட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்ததனுடைய வரலாறுகளை அர்-ரஹீக்கிலே எழுதப்படுகிறது. சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், சகோதர சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், பெருமக்கள், அவர்களிடத்தில் நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம்? நாங்கள் இந்த பகுதியிலே சுபிட்சமாக வாழ வேண்டும். வாழ்வதற்கான ஒரு விஷயம் உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் வாழ முடியும். இல்லை என்றால் இந்த இருபது சதவிகித மக்களையும் தனிமைப்படுத்துவதற்காக ஒரு கூட்டம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒன்றை நான் சொல்லுவேன், முகமது நபி அவர்கள் மீண்டும் மக்காவிற்குள்ளால் நுழைந்தார்களே, அப்பொழுது முத்தீம் என்பவர் முஸ்லிமாக இருக்கவில்லை, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தார். ஆனாலும் இந்த முகம்மதிற்கு நான் துணை நிற்பேன் என்ற உறுதியான அந்த வார்த்தை இருக்கிறதே, அபூஜஹிலை அழைத்து சொன்னார். அவரும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர் தான். யா அபாஜஹில், ஒன்றை சொல்லுகிறேன், இந்த முகம்மதுடைய பொறுப்பை நான் ஏற்றிருக்கிறேன். ஆகவே நீங்கள் என்னுடைய விஷயத்திலோ என்னுடைய குடும்பத்துடைய விஷயத்திலோ நீங்கள் தலையிடக்கூடாது, இது உறுதியான சொல் என்று சொன்ன பொழுது அபூஜஹில் சொன்ன வார்த்தை பதிவு செய்யப்படுகிறது. நிச்சயமாக முத்தீமே, நீங்கள் ஒரு விஷயத்தை கையெடுத்தீர்கள், கையில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்திற்கு நான் எந்த காலத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். முகம்மதை தாராளமாக உள்ளே வைத்துக் கொள்ளுங்கள். அருமையான பெருமக்களே, சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், இந்த ஊர் மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஊர்களிலும் சிறுபான்மை சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமுதாயம் நம்மளுக்கு மிகப்பெரிய அரணாக இருக்கக்கூடியவர்கள் இந்த முத்தீமை போன்றவர்கள். அபூ தாலிப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு இரவும் எப்படி பாதுகாத்தார்கள் என்ற வரலாறை ரஹீக்கினுடைய ஆசிரியர் மிக தெளிவாக சொல்வார். தன்னுடைய பிள்ளைகளை அழைப்பார். உன்னுடைய பெட் இருக்கா, அந்த பெட்டை நவட்டி போடு, முகம்மதை என்னுடைய பெட்டில் படுக்க சொல். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிபினுடைய படுக்கறையிலே படுத்திருப்பார்கள், மற்றவர்கள் எல்லாம் அவரவர்களுடைய இடத்திலே படுத்திருப்பார்கள். ஆனால் அபூ தாலிப் இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து தன்னுடைய தம்பி மகனை பாதுகாத்தார். அவர் அபூ தாலிப் கடைசி வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் வரலாறு. அதே போன்றுதான் சகோதர சமுதாயத்தை உடையக்கூடிய மக்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு பாதுகாப்பார்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சமய நல்லிணக்க மாநாட்டின் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கருத்தாக இருக்கிறது. ஆக கல்லிடை நகர உலமாக்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த இருபெரும் விழாக்கள், ஒன்றை சொல்லுகிறது, நாம் மற்றவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், மற்றவர்களும் நம்மளுக்கு இணக்கமாக வர வேண்டும். இதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் அதை நம்மளுக்கு இந்த மாநாட்டின் மூலமாக இதற்கு பின்பு வாழக்கூடிய காலங்களிலே பரிபூரணமாக அதை நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக என்ற துவா செய்தவனாக, கல்லிடை நகர உலமாக்களுக்கு இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த உலமா பெருமக்களுக்கு மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சார்பாக பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உரை நிகழ்த்திய நெல்லை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கு வந்து சிறப்பித்தமைக்கு மாவட்ட தலைவர் அவர்களுக்கு கல்லிடை நகர உலமாக்களின் மூத்த வழிகாட்டி ஆலிமாக திகழ்கின்ற அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பு செய்வார்கள்.
நரே தக்பீர், நரே தக்பீர்,
நிகழ்வில் கலந்து கொண்டு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கிற எங்களது அம்பை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் வெள்ளாங்குழி இமாம் என்று வெள்ளி விழாவையும் கடந்து நீண்ட காலமாக பணிபுரிந்து கொண்டிருக்கிற பாசமிகு சகோதரர் முபாரக் ஹசரத் அவர்களுக்கு அப்துல் காதர் ஹசரத் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பு செய்வார்கள்.
நரே தக்பீர், நரே தக்பீர்.
அம்பை வட்டார செயலாளர் சீரன் மகாதேவி ஜும்மா பள்ளிவாசல் தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஏ மீரான் கனி காஷிஃபி ஹசரத் அவர்களுக்கு.